ஒரு காலத்தில் பசுமை விரிந்த வயல்களும் தென்றலுடன் பெருகும் நதிகளும் இளமை கொணர்ந்த மலர்களும் சூழ்ந்திருந்த ஹஸ்தினாபுரம் என்ற ஒரு அழகான அரசம் இருந்தது. அந்த நகரத்தில் மக்கள் நிம்மதியாகவும் சிரிப்போடு வாழ்ந்தனர். பள்ளிகள், விளையாட்டுத் தொங்கல்கள், சந்தைகள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் நிரம்பியிருந்தன. வானில் பறக்கும் வண்ணக்கிளிகள் போலவே மக்கள் வாழ்க்கையும் வண்ணமயமாக இருந்தது. அந்த ராஜ்யத்தை சந்தனு என்ற நல்லதொரு மன்னன் ஆட்சி செய்தார். அவர் மிகவும் இளமையானவராகவும் தன்னலமற்றவராகவும் இருந்தார். அறமும் அன்பும் அவருடைய ஆட்சியின் தூண்களாக இருந்தன. அவர் மக்களின் நலனுக்காக எதையும் தியாகம் செய்யத் துணிந்தார். சந்தனுவுக்கு ஒரு மகன் இருந்தார். அவருடைய பெயர் தேவவிரதன். பிறந்தது முதல் சிறந்த கல்வியும் வீர பயிற்சியும் பெற்றார். அன்பும் அறனும் கலந்த உள்ளத்துடன் வளர்ந்தார். சிறு வயதிலேயே அனைவருக்கும் விருப்பமானவராக மாறினார். நாடு முழுவதும் அவர் அறிவுக்கும் வீரத்துக்கும் புகழ் பரவியது. அவர்தான் பின்னாளில் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார். மன்னர் சந்தனு ஒருநாள் நதிக்கரையில் வேட்டையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு மீனவ குடும்பத்திலிருந்து வரும் பெண்ணைக் கண்டார். அவள் விழிகளின் வசீகரமும் நடையின் மெல்லிய அழகும் சந்தனுவின் உள்ளத்தை கொள்ளை கொண்டது. அந்த நதிக்கரை அந்த நொடியில் ஒரு கவிதை போலத் தோன்றியது. பச்சை மரங்கள், வண்டுகள் ரீங்காரிக்கும் மலர்கள், மெல்லிய தென்றல் என எல்லாமே பேரழகாக இருந்தன. அந்த பெண்ணை பார்த்தவுடன் சந்தனுவின் மனம் வசப்பட்டுவிட்டது. அவருக்கு அவளைய மணமுடிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அந்த பெண்ணை மனதார நேசித்த மன்னர் சந்தனு அவளை மணக்க விரும்பியதால் ஒருநாள் அவளுடைய தந்தையைச் சந்திக்க முடிவு செய்தார். அது ஒரு அழகான நாளாக இருந்தது. சிறிய ஓர் வீதியில் காற்று மென்மையாக பறந்து மலர்களின் வாசனை கொண்ட வானில் அற்புதமான பொலிவு இருந்தது. சந்தனு அந்த பெண்ணின் வீட்டிற்குச் சென்றார். அந்த வீட்டின் வாசல் முன் நின்று மன்னர் சந்தனு மரியாதையுடன் அந்த பெண்ணின் தந்தையை அழைத்தார். நான் உங்கள் மகளைக் காதலிக்கின்றேன், அவளுடன் வாழ விரும்புகிறேன் என்று அவர் கூறினான். மீனவ தந்தை ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தாலும் சற்று விகாரமாய் சிந்தித்து பின்னர் அவர் பதிலளித்தார். மன்னரே, நீங்கள் என் மகளை மணம் செய்ய விரும்பினால் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நான் உங்கள் மற்றும் என் மகளுக்கிடையேன திருமணத்தைப் பற்றி சிந்திக்க முடியும். டோர் சந்தனு அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் ஒரு நிமிடம் சிலை போல் நின்றார். மன்னர் சந்தனு மெதுவாக அந்த மீனவ தந்தையை பார்த்தார். ஐயா, நான் உங்கள் மகளை மனதார நேசிக்கிறேன். அவள் எனக்கு மிகவும் பிடித்தவள். தயவு செய்து உங்கள் நிபந்தனையைச் சொன்னால் எனக்கு புரிந்து கொள்ள உதவும் டோர். அந்த மீனவ தந்தை அமைதியாக தலை நிமிர்ந்தார். மன்னா, என் மகள் எனக்கு எல்லாம். ஒரு தந்தையாக அவள் வாழ்க்கை நல்லதாக இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை டோட். சந்தனு மெலிதாகச் சிரித்தார். நீங்கள் சொல்வது மிகவும் நியாயமானது. நானும் ஒரு தந்தைதான். உங்கள் அக்கறை எனக்கு புரிகிறது டோட். மீனவ தந்தை சொல்லத் தொடங்கினார். உங்கள் மகன் தேவவிரதன் மிகச் சிறந்தவர். அறிவும் ஒழுக்கமும் நிறைந்தவன். எல்லோரும் அவனை விரும்புகிறார்கள் டோட். ஆமாம் என்றார் சந்தனு பெருமையுடன். அவன் என் கண்மணிடோட். மீனவ தந்தை மெதுவாக சொன்னார். அப்படியானால் என் கேள்வி மிகவும் கடினமானதாக இருக்கலாம் டோட். என்ன கேள்வி என்று சந்தனு ஆவலுடன் கேட்டார். நீங்கள் என் மகளை மணம் செய்யலாம். ஆனால் அவளுக்கு பிறக்கும் பிள்ளைகள் ராஜ்யத்தை ஆள முடியுமா? சந்தனு சில நொடிகள் பேசாமல் இருந்தார். மீனவ தந்தை தொடர்ந்து, உங்கள் மகன் தேவவிரதன் இருந்தபோது என் பேரனுக்கு மன்னன் ஆகும் வாய்ப்பு இருக்குமா? சந்தனு சற்று பதட்டமாக, அது கஷ்டமான கேள்வி என்று சொன்னார். மன்னா என்றார் மீனவ தந்தை மெதுவாக, நான் என் மகளுக்காக நல்ல நிலைத்த வாழ்க்கையைத்தான் விரும்புகிறேன். அவள் மன்னர் குடும்பத்தில் திருமணம் செய்கிறாள் என்றால் அவளுக்கும் அவள் பிள்ளைகளுக்கும் மரியாதையும் பாதுகாப்பும் வேண்டும் டோட். சந்தனுவின் கண்களில் கவலை தெரிந்தது. நீங்கள் சொல்வது நியாயம். ஆனால் என் மகனின் உரிமையை நான் எப்படி துறக்க முடியும்? மீனவ தந்தை தலையசைத்து, நீங்கள் உங்கள் மகனைப் பற்றி நன்றாக நினைப்பது புரிகிறது. ஆனால் என் மகளின் எதிர்காலத்தை ஒரு சந்தேகத்தின் மேல் கட்ட முடியாது. சந்தனு அமைதியாக நின்றார். நதியின் மென்மையான ஓசை மட்டும் கேட்டது. அந்த தருணத்தில் சந்தனுவின் மனமும் மீனவ தந்தையின் இதயமும் தங்கள் குழந்தைகளுக்கான நலனை நினைத்து போராடின. ஒரு மாலை சூரியன் சிவந்த ஒளியுடன் மேகங்களுக்கு பின்னால் மறைந்து கொண்டிருந்தான். பறவைகள் கூண்டுக்கு திரும்ப நதியின் ஓசை மெதுவாக கேட்கும் அந்த அமைதியான தருணத்தில் மன்னர் சந்தனு தன் மகன் தேவவிரதனுடன் புல்வெளியில் அமர்ந்திருந்தார். தன் மகனிடம் இந்த விஷயத்தை பற்றி எப்படி பேசுவது என்று அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தார். மகனே என்று மெதுவாகத் தொடங்கினார் மன்னர் சந்தனு. நான் வேட்டைக்காக சென்றபோது அங்கே ஒரு பெண்ணை பார்த்தேன். அவள் மிகவும் நன்னடையாளம் கொண்டவள். நல்ல குணம் உடையவளாய் தோன்றினாள். அவளது கண்களில் ஒரு அமைதி, நதியைப் போல நெளியும் அமைதி. அவளைக் கண்டபோது அப்படியே என் மனம் அமைதியடைந்தது. நான் அவளை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தேவவிரதன் சற்று வியப்படைந்தான். சற்று யோசித்து பின் மகிழ்ந்த முகத்துடன் தந்தையை பார்த்தான்.
தந்தையே, நீங்கள் கூறியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. என் தந்தையின் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி. சந்தனு சிரித்தார். ஆனால் அந்த சிரிப்புக்குள் ஒரு வலி மறைந்திருந்தது. மெதுவாக கூறத் தொடங்கினார். மகனே, ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. அந்த பெண்ணின் தந்தை எனக்கு ஒரு நிபந்தனை வைத்துள்ளார். நான் அவர் மகளை மணம் செய்ய வேண்டுமென்றால் என் மகனாகிய உனக்கு அடுத்த மன்னன் உரிமை இருக்கக்கூடாது. நான் மணக்கப் போகும் அந்த பெண்ணின் மூலம் பெரும் மகனையே எதிர்கால மன்னனாக இருக்க வேண்டும் என்று நிபந்தனை வைத்துள்ளார். தேவவிரதன் சற்று அதிர்ச்சி அடைந்தான். அவனது நெஞ்சுக்குள் ஓர் குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் அவன் சிந்திக்கத் தொடங்கினான். தந்தையின் முகத்தில் கவலையும் காதலும் கலந்து தெரிந்தன. தந்தையே, நீங்கள் என்ன முடிவு செய்தீர்கள் என்று அவன் கேட்டான். சந்தனு மெதுவாகக் கூறினார். மகனே, நான் அந்த பெண்ணை உண்மையாக நேசிக்கிறேன். ஆனால் உன்னை என்னிடம் இருந்து பிரிக்க நான் ஒருபோதும் விடமாட்டேன். நீ என் பெருமை, என் அரசாட்சியின் அடுத்த மன்னன். உனக்கு இந்த நாட்டின் வருங்கால அரசன். இந்த வார்த்தைகள் தேவவிரதனின் உள்ளத்தில் இமையாமல் ஒட்டின. அவன் சிறிது நேரம் யோசித்துக் கொண்டிருந்தான். பின்பு மெதுவாக எழுந்தான். வானத்தை பார்த்தான். வானத்தில் பட்டாம்பூச்சிகள் பறந்தன. நீரின் மேல் ஒரு தாமரை பூ மிதந்தது. தேவவிரதன் யோசித்தான், என் தந்தையின் மகிழ்ச்சி முக்கியமல்லவா? அவருக்கு நான் உதவி செய்வேன் என்று முடிவு செய்தான். தேவவிரதன் திரும்பி வந்தான். நிமிர்ந்த முகத்துடன் தந்தையை பார்த்தான். தந்தையே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்று முதல் நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். நான் ஒருபோதும் திருமணம் செய்ய மாட்டேன். உங்கள் மகிழ்ச்சிக்காக என் ஆசைகளை தியாகம் செய்கிறேன். இதை கேட்டவுடன் சந்தனுவின் கண்களில் நீர் திரண்டது. மகனே, இது ஒரு பெரிய தியாகம். இது வேண்டாம். உன் எதிர்காலம், உன் மகிழ்ச்சி எல்லாம் என்ன ஆவது மகனே என்றார். தந்தையே, இந்த நாடும் உங்கள் மகிழ்ச்சியும் எனக்கு முக்கியம். எனவே நான் இந்த தியாகம் செய்ய மனப்பூர்வமாக முடிவு செய்கிறேன். நீங்கள் விரும்பியபடி திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யுங்கள் என்று தேவவிரதன் கூறினார். அந்த வாக்குறுதி அன்று அந்த நதிக்கரையிலும் வானத்திலும் மரங்களிலும் பறவைகளிலும் ஒலித்தது. தூரத்தில் ஒரு வண்ணக்கிளி அந்த வார்த்தையை பாடியது போல் இருந்தது. அந்த நாள் முதல் தேவவிரதன் பீஷ்மர் என்ற பெயரில் பெருமையுடன் அழைக்கப்பட்டார். பீஷ்மர் தன்னுடைய விருப்பங்களை தியாகம் செய்வதன் மூலம் பிறர் நலனுக்காக வாழ்ந்து காட்டுகிறார். அவனர் செய்யும் தியாகம் அவருக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறது. நாம் எப்போது மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிறோமோ அது நம் வாழ்க்கையை அழகாக மாற்றும். பீஷ்மர் போல பிறரின் நலனுக்காக சிந்தித்து தன் ஆசைகளை தியாகம் செய்வதுதான் உண்மையான பெருமை.